திராவிட மாடல் அரசில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒவ்வொரு துறையிலும் என்ன தேவை என்பதை உணர்ந்து உடனுக்குடன் செய்து வருவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் உருது தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடு நடைபெற்றது. இதில் பேசிய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கும் பணியில் ஆசிரியர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்.
நாங்க கேட்டதே 3 தான், நீங்க 6ஆ கொடுத்துட்டீங்க. நீங்க அதுதான் திராவிட மாடல் நடத்தி கொண்டிருக்கிற அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு, உங்கள் மீது காட்டக்கூடிய அன்பு, உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஆக அந்த அளவு இன்றைக்கும் ஏறத்தாழ ஒரு 11க்கும் மேற்பட்டிருக்கின்ற கோரிக்கைகள் இருக்குது என்று சொன்னால் ஒரு 3 கோரிக்கைகளாக, அது உடை சார்ந்தும் சரி, அது டெட்டு சார்ந்தும் சரி, அது நோட்டு புத்தகங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற சார்ந்து ஒரு 3 முக்கியமாக சொல்லியிருக்கிறீங்க. 3ஐயே 6 ஆக்கணுங்க, இந்த 3 அப்படியே 3ஆ கொடுத்துட மாட்டோமா? கண்டிப்பாக அதையும் நாங்கள் செய்வோம்.